சிம்மத்துக்கு அஷ்டம சனி, சூரியனுக்கு சனிக்கும் ஆல்ரெடி ஜென்ம பகை. சூரியன் எங்கே உச்சமானாலும் சனி அங்கே நீச்சமாயிடும். சனி உச்சமான இடத்துல சூரியன் நீச்சமாயிடும். அவ்வளவு ஒத்துமை. இந்த ராசிக்கு வந்து சனி பெரிய கெடுதலை செய்வார். கிரகங்கள் வந்து மனிதனை தண்டிக்கிறதுக்கோ இல்லை மனிதனை வந்து துன்புறுத்தி வேடிக்கை பார்க்கறதுக்கோ அவங்க வந்து ஒரு சேடிஸ்ட் ப்ளஷர் அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு கிடையாது.
அச்சோ எனக்கு வேற அஷ்டமச்சனி வேற நடந்துட்டு இருக்குது, ஏற்கனவே வேற இந்த இதெல்லாம் இருந்தது, எப்படி இருக்க போதோ தெரியலையே, பத்தாதுக்கு கேது பகவான் வேற ராசியிலேயே உட்காந்துக்கிட்டு தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. இது நாள் வரையிலும் நீங்க வேண்டுதல்னா நிறைய வச்சிருந்திருப்பீங்க, கோவில் கோவிலா போயிட்டு நிறைய பண்ணியிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு
ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தீங்கன்னா அந்த அப்பார்ட்மெண்ட் பிரசிடென்ட் ஆக்கிடுவாங்க. ரொம்ப சந்தோஷம், எனக்கு பிரசிடென்ட் ஆக்கிட்டாங்களேன்னு சந்தோஷப்படுவீங்க. யார் போய் பில்லு கட்டுறது? எங்களால் முடியலன்னு தான் ஒன்றே ஆக்கினோம்.
இவர்கள் எந்த தொழிலை தொட்டாலும் தொழில் வெற்றியடையும். என்னங்க அஷ்டமத்து சனி நடக்குதே அப்படின்னா, ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் பெரிய போஸ்டிங் கிடைச்சாலும் ஹெல்த்தில் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டா அவங்களுக்கு இந்த ஆண்டு நல்லது.
Provoke Bakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் புத்தாண்டு வரப்போகுது. இந்த புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே எப்படி அமையும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஒரு கேள்விக்கு பதிலளிக்கிறதுக்காக இன்று நம்முடன் நான்கு ஜோதிடர்கள். முதலாவதாக சுபாஷ் பாலகிருஷ்ணா அவர்கள், இரண்டாவதாக மகேஷ் ஐயர் அவர்கள், மூன்றாவதாக கனகாம்பாள் அம்மா அவர்கள், நான்காவதாக பஞ்சநாதன் ஐயா அவர்கள். அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் புத்தாண்டு எப்படி அமைய போகுது? அம்மா நீங்க சொல்லுங்க.
சிம்ம ராசி அப்படின்னு பார்த்தோம்னா எப்பயுமே பத்துல ஒருத்தராக தனிச்சு நிற்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப ஒரு பத்து பேர் வேலைக்கு ஜாயின் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் பத்தோட ஒன்றா பதினொன்னா இருக்க மாட்டாங்க, பத்தில் ஒன்றா ஃபஸ்ட்டாக வந்துடுவாங்க. நல்ல நிர்வாகத்திறன், எந்த ஒரு இடத்துலையும் தன்னுடைய செயலுக்கு தனி மதிப்பு மரியாதை இருக்கும், கௌரவமும் அதே மாதிரி இருக்கும். அந்த இடத்துல சின்ன ஒரு மதிப்பு மரியாதை குறைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே அந்த இடத்துல அவங்க இருக்க மாட்டாங்க. கோடி ரூபாய் கொடுத்தீங்கன்னா கூட அந்த இடத்துல எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவர்களுக்கும் பார்த்தோம் அப்படின்னா, அச்சோ எனக்கு வேற அஷ்டமச்சனி வேற நடந்துட்டு இருக்குது, ஏற்கனவே வேற இந்த இதெல்லாம் இருந்தது, எப்படி இருக்க போதோ தெரியலையே அப்படின்னு, பத்தாதுக்கு கேது பகவான் வேற ராசியிலேயே உட்காந்துக்கிட்டு தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படிங்கிறப்ப என்னடா இது இப்படிலாம் இப்படி கிரக சூழ்நிலைகள் இருக்குது, என்ன செய்யறது அப்படின்னா, யார் யார் எப்படின்னு சொல்லி ஒரு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒரு காலகட்டங்கள், ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். இது நாள் வரையிலும் நீங்க வேண்டுதல்னா நிறைய வச்சிருந்திருப்பீங்க, கோவில் கோவிலா போயிட்டு நிறைய பண்ணியிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு கடவுளே உங்களுக்கு நேர்ல வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லக்கூடிய ஒரு காலகட்டங்கள். சித்தர்கள் வழிபாடு ரொம்ப சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா இந்த இது இருக்கும். எடுத்த முயற்சிகள் என்னன்னா, நமக்கு எந்த ஒரு முயற்சியும் ஈஸியாக நமக்கு கிடைக்கிறதுக்கு பதிலாக பல தடவை முயற்சி பண்ணணும், போராடணும். அது மாதிரி நிறைய முயற்சிகள் இவங்க கடுமையாக எடுக்கணும். ஏனோ தானோன்னு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக எதுவும் செயல்படுத்த முடியாது. அதே போல தன் கூட வேலை செய்யக்கூடியவர்களை வந்து கொஞ்சம் அன்பா, எப்பயுமே அதிகாரம் அப்படிங்கிறப்ப இவங்களுக்கு தான் நம்ம சொல்லணும். ஆனால் கொஞ்சம் அதிகாரத்தோட அன் அன்பையும் கொஞ்சம் காமிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து சிறப்பான ஒரு இதாக இருக்கும்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுயா?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிம்மம். சிம்மத்தை பொறுத்தளவுக்கு கர்ஜிக்குமா கர்ஜிக்காதா அப்படின்னா அஷ்டம சனி நடக்குது. அஷ்டம சனிக்காலே கஷ்டகாலகன்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. இந்த அஷ்டம சனியில் எப்பவுமே கஷ்டம் கொடுக்கும். சனீஸ்வரர்லாம் பார்க்கலாம் மாட்டார். எமோஷ்னலாக அப்படியே அது புழிஞ்சிருக்கும். இது சனீஸ்வர பகவான். நான் எமோஷ்னலாலாம் ரொம்ப ஃபீல் ஆக மாட்டேன், அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன்னா அஷ்டம சனி பெருசாக பாதிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரொம்ப அற்புதமான ஸ்தானத்தில் இருக்கார். எப்படி காப்பாற்றி கொடுத்துருவார்? அதாவது கடைசி ஒரு இருபத்தஞ்சு அடி தான் இருக்கும், அங்கே போனால் குழின்னு இருபத்தஞ்சு அடிக்கு முன்னாடி தெரிஞ்சிடும். அது இறைவன் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம். யாருக்கு? சிம்மராசி என்பவர்கள். இப்போ அடுத்தது ஜூன் மாதத்துக்கு மேலே விரய குரு, எதிர்பாராத பணவரவுகள், எதிர்பாராத கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் வரும், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் குருவுடைய பலம் அதிகமாக சனி பகவானுடைய பலம் அதிகமாக அப்படின்னு கேட்டோம்னா, என்னுடைய அனுபவத்தில் நிறையா பேர்கிட்ட பேசினது இந்த இந்த நாலு அஸ்ட்ராலஜர்கிட்ட இப்போ அஷ்டம சனிக்காரங்க தான் நிறையா வருவாங்க, சிம்மராசிக்காரங்க தான் நிறையா ஜோசியம் பார்ப்பாங்க. அப்போ சனி பகவானுடைய தாக்கம் ஜாஸ்தி. ஆனால் குருவுடைய வீட்டில் இருக்கங்காட்டி குரு வந்து அந்த கட்டுப்பாட்டை எடுத்துக்கிறார். இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. ஸோ இங்கே ஃபிஃப்டி ஃபிஃப்டி அரசியலில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி உண்டு. பதவி, பேர், புகழ், அந்தஸ்தெல்லாம் கிடைக்கும். நீங்கள் ஒரு ஏரியாவில் இருந்தீங்கன்னு வைங்களேன், உங்கள் ஏரியா தலைவராக்கிடுவாங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தீங்கன்னா அந்த அப்பார்ட்மெண்ட் பிரசிடென்ட் ஆக்கிடுவாங்க. ரொம்ப சந்தோஷம், எனக்கு பிரசிடென்ட் ஆக்கிட்டாங்களேன்னு சந்தோஷப்படுவீங்க. யார் போய் பில்லு கட்டுறது? எங்களால் முடியலன்னு தான் ஒன்றே ஆக்கினோம் அப்படின்றவாங்க. அடப்பாவம், இது எனக்கு முன்னாடியே தெரியாமல் போச்சு. பொறுப்பை கொடுத்து கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலையும் வாங்க வைக்கும். இது வந்து இந்த பேலன்ஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கடினமானது. இந்த சிம்ம சொப்பனம்னு சொல்லுவாங்க. இந்த சிம்ம ராசினாலே சுபாஷ் சார் தான் ரொம்ப ஃபேமஸ். அதனால் அவர் வந்து சிம்ம ராசிக்கு எடுத்து சொல்லுவார் எப்படி சிம்ம ராசிக்கு இருக்குன்னு. ஆமாம், அவரோட இதுலேயே பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி தான் நிறையா எடுத்து சொல்லியிருக்காரு. அவரை பார்த்து நிறைய பேர் காப்பிலாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சிம்ம ராசிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு இது. அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு வந்து ரொம்ப அற்புதமான வழிபாடாக அமையும்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் புத்தாண்டு எப்படி அமைய போகுது சார்?
சிம்மம் அண்ணா கையை தூக்கி என் மேலே போட்டார். இப்போ என்னென்னா சிம்மத்துக்கு வந்து யூனிக்கான குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்குது ராசி மண்டலத்தில். அதுக்கு காரணம் வந்து நவக்கிரகத்துடைய ராஜா சூரியன். நவகிரகத்துடைய ராஜா சூரியனை சுற்றி தான் நவகிரக மண்டலம் அப்படிங்கிறது இயங்குது. ஸோ தலைமை பண்புகள், தலைமை பொறுப்பில் இருக்கிறது, தன்னைத்தானே முன்னிலைப்படுத்திக் கொள்வது, இல்லை அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறது. நான் வந்து பிறவியிலே நான் வந்து பெரிய ஆள் தான், நான் ராஜா தான். ராஜாவாக இருக்க மாட்டானோ இல்லையோ, ராஜாவாக உள்ள நினைக்கிறது, நினைக்கணுமே முதல்ல. நம்ம சூப்பர் ஸ்டார் சொல்கிற மாதிரி நல்லது செய்கிறோமோ இல்லையோ, நல்லது செய்யணும்னு நினைக்கணும். அந்த எண்ணம் வந்தாலே நல்லது செய்வோம் அப்படிங்கிற மாதிரி அதை நினைக்கிறது. சிம்மத்துக்கு அஷ்டம சனி, சூரியனுக்கு சனிக்கும் ஆல்ரெடி ஜென்ம பகை. சூரியன் எங்கே உச்சமானாலும் சனி அங்கே நீச்சமாயிடுது. சனி உச்சமாகிற இடத்துல சூரியன் நீச்சமாயிடுது. அவ்வளவு ஒத்துமை. ஸோ இந்த சூரியனுக்கு வந்து இந்த ராசிக்கு வந்து சனி பெரிய கெடுதலை செய்வார் அப்படிங்கிறது தான் அத்தனை பேருடைய நம்பிக்கை. ஆனால் நீங்கள் கொஞ்சம் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற சயின்ஸை டீப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு பிளானட்டுமே, நீங்கள் சனி மட்டும் இல்லை, கிரகங்கள் வந்து மனிதனை தண்டிக்கிறதுக்கோ இல்லை மனிதனை வந்து துன்புறுத்தி வேடிக்கை பார்க்கறதுக்கோ அவங்க வந்து ஒரு சேடிஸ்ட் ப்ளஷர் அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு கிடையாது. கிரகங்கள் ஒரு மனிதனை பிரச்சனை கொடுக்கறதுக்கு காரணம் அவங்கள பக்குவப்படுத்துறதுக்கான வேலை தான். நீங்கள் ஒரே இடத்துல எல்லாமே நல்லா நடக்குது ஒருத்தனுக்கு வாழ்க்கையில் அப்படின்னு அவன்கிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா வெறுத்து போயிருப்பான். நீங்கள் ஒரு ஆளுக்கு வந்து நல்லா நினச்சதை படிக்கிறான், கல்யாணம் ஆகுது, வீடு வாங்குறான், குழந்தை பிறக்குது, நல்ல வாகனங்கள், நல்ல ஒரு அந்தஸ்து எல்லாமே, என்னையா வாழ்க்கைன்னு கேட்பான். அப்போ நீங்கள் அதே நிலையில தானே இருக்கீங்க. நான் சொல்கிறது பொருளாதார நிலையில் நீங்கள் முன்னேறது இல்லை, மனநிலையில் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். ஒரு மனிதனாக நீங்கள் வளர்ச்சி அடையிறதுங்கிறது உடல் வளர்ச்சியை குறிக்கிறது அல்லது அல்லது உங்கள் பண வளர்ச்சியை, பதவி வளர்ச்சியை குறிக்கிறது இல்லை. உங்களுடைய பக்குவத்தை, இந்த வாழ்க்கையை, இந்த உலகத்தை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையில தான் அதை குறிக்குது. அந்த அனுபவத்தை தான் சனி கொடுப்பார். நீங்கள் அப்பா வந்து ஒரு வீட்டில், எல்லாரோட வீட்லேயும் அப்பாவுக்கு தான் மேக்சிமம் கெட்ட பேர். அந்த குடும்பமே சேர்ந்து அவரோட ஆஃப்லைனில் அவரை பற்றி இல்லாத போல பேசுவாங்க. ஆனால் அந்த மனுஷன் தான் கிழிஞ்ச சட்டை, கிழிஞ்ச செருப்பு போட்டு சுற்றிட்டே இருப்பார் முப்பத்தஞ்சு வருஷம். அத்தனை கெட்ட பேர் வாங்கிட்டு அவர் போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயோ அப்பா, ஐயோ அப்பா அப்படிம்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னா எல்லா கெட்ட பேரையும் வாங்கிட்டு உங்களை ஸ்ட்ரிக்டாக வழி நடத்தி உங்கள்கிட்ட எல்லாம் பண்ணிட்டு போயிடுவார். அதுதான் சனியும் அப்பா மாதிரி தான். உங்களை வந்து அவர் கொடுக்கக்கூடிய அனுபவங்கள், அவர் கொடுக்கக்கூடிய அனுபவங்கள் தான் உங்களை பக்குவப்படுத்தும். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் அடுத்ததுக்கு நிலைக்கு போகணும்னா, நல்ல பெரிய லெவலில் வரணும்னா, ஜெயிக்கணும்னா சனியுடைய தாக்கம் என்பது இருக்கணும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்படி தான் நீங்கள் பார்க்கணும். ஸோ அஷ்டம சனி தாக்குதல் இருந்தாலும் குரு பகவானுடைய ஒத்துமை அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டுங்கிறது இருக்குது. அப்போ சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அடிப்படை குணாதிசயங்கள் அப்படிங்கிறதுல பொறுமையாக இருக்கணும் ஃபஸ்ட்டு. அது ஹைப்பு வந்து சிம்மத்தோட பிறந்தது. ரெண்டு, எளிமையாக இருக்கணும். அது சிம்மத்துக்கு முடியாது. ஜிகினா சட்டை, நல்ல கோல்டன் வாட்சு, இதெல்லாம் கம்மி பண்ணணும். நீங்கள் நார்மலாக இருக்க பழகிக்கணும். அதே மாதிரி பொறுமை, எளிமை, இன்னொன்று வந்து உங்கள் கடமையை ஒழுங்காக செய்யணும். சிம்மம் வந்து எப்படின்னா நாலு நாள் ஒழுங்காக இருப்பாங்க, அஞ்சாறு நாள் வந்து ஏதோ ஒரு சோம்பேறித்தனம் வரும், அதை விட்டுடுவாங்க. அப்புறம் ஒரு நாலு நாள் கழிச்சு திருப்பியும் செய்வாங்க. இதெல்லாம் இருக்கக்கூடாது. கன்சிஸ்டன்சி ஹார்ட் ஒர்க்கில் இது இருக்கணும். இந்த யார் ஒருத்தன் கரெக்டாக கரெக்டாக செஞ்சுட்டே வரானோ வேலையை, தன்னை அறியாமல் அவன் முன்னேறிட்டே இருப்பான் வாழ்க்கையில். நீ யாரை வேணால் உதாரணமாக எடுத்துக்கலாம். இன்னைக்கு ஜெயிச்சு வெற்றி பெற்றிருக்கக்கூடிய அத்தனை தலைவர்கள், அத்தனை வியாபார தொழிலதிபர்கள் எல்லாருமே அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு சிமிலாரிட்டி என்னன்னா கன்சிஸ்டன்சி இருக்கு. அதைத்தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும். ஆக சிம்மராசிக்கு நேரம் சரியில்லை, நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறத விட்டுட்டு என் நேரத்தை நான் எப்படி சரியாக ஆக்க முடியுங்கிறத நினைச்சீங்கன்னா வெற்றி உங்களுக்கு.
நீங்க சொல்லுங்க ஐயா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது?
சிம்ம ராசி பொதுவாகவே ஒரு பரபரப்பான ராசிமா. எல்லா விஷயத்திலும் ஒரு வேகம்.
கூடவே படபடப்பு. ஒரு பிபி தொந்தரவு இல்லாத சிம்மராசிக்காரங்களை நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா எப்பவுமே அந்த ஒரு படபடப்பு அவங்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கு. இந்த சிம்மராசிக்கு இந்த ஆண்டு நம்ம முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது லாபத்தில் இருக்கக்கூடிய குரு. நல்ல விஷயத்தை முதல்ல பார்ப்போமே. லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல தனவரவை கொடுப்பார். ஜூன் மாதத்திற்கு முன்பு கல்யாண விஷயம் கூடி வந்துடும். சிம்மராசிக்காரங்க பலருக்கு இப்போ கல்யாண தடை இருக்கு. அப்போ எப்படா கல்யாணம் காத்திருக்காங்க, அவங்களுக்கு நல்ல கல்யாண விஷயம் கூடி வரப்போகுது. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்கும் நல்ல செய்தி இந்த ஆண்டு வந்துடும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுத்திருக்கு. ஒரு மனிதன் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா அவனுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லா இருக்கணும். இந்த ஆண்டு இவர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பாத்தீங்கன்னா ராசிக்கு அதிபதி பூர்வ புண்ணியத்தில் உட்காருவதோடு பாக்கியாதிபதி செவ்வாய் உட்கார்ந்திருக்கார். இவர்கள் தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிர பகவானும் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்காரு. லாபாதிபதி புதனும் உட்கார்ந்திருக்கிறார். அப்போ செய்யக்கூடிய தொழிலில் ஒரு பெரிய வளர்ச்சி. இவர்கள் எந்த தொழிலை தொட்டாலும் தொழில் வெற்றியடையும். என்னங்க அஷ்டமத்து சனி நடக்குதே அப்படின்னா அஷ்டமத்து சனி இருப்பதனாலேயே ஒரு மனிதர் முழுமையா வீழ்ந்து விடுவார் அப்படின்னு கிடையாது. அதாவது அந்த அஷ்டமத்து சனி இருக்கக்கூடிய ஸ்தானாதிபதி குரு பகவான் உச்சமாக போறார் செகண்ட் ஹாஃப்ல. அப்போ அந்த அஷ்டமத்து சனியுடைய துன்பங்கள் எல்லாம் குறைஞ்சிரும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் நல்ல சொத்து வளர்ச்சியை கொடுக்கும். படிப்புல நல்ல முன்னேற்றத்தை மாணவர்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா புதன் பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார், நல்ல படிப்பு முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுப்பார். அதே மாதிரி இதுவரைக்கும் கிடைக்காத படித்து பட்டங்கள் கிடைக்கலன்னா பட்டங்கள் கிடைக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய யோகம் உண்டு. இதெல்லாம் ஒரு நல்ல வளர்ச்சியை குறிக்கக்கூடிய விஷயமாகத்தான் இவர்களுக்கு இருக்கிறது. சிம்மராசிக்காரர்கள் நல்ல பதவிக்கு வர முடியும், அரசியலில் முன்னேற முடியும். அதெல்லாம் இந்த ஆண்டு இருக்கு. உடல் நலத்துல அவங்க அதிக அக்கறை எடுத்துக்கிடணும். எந்த பெரிய ஒரு அதிகார விஷயங்கள், அரசு பதவி, ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் பெரிய போஸ்டும் கிடைச்சாலும் ஹெல்த்தில் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டா அவங்களுக்கு இந்த ஆண்டு நல்லது. அதில் இந்த ஆண்டு யாரை வழிபட்டால் ரொம்ப நன்மைகள் நடக்கும் அப்படின்னா பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபடணும். அவரை வழிபடுகிற போது மிகச்சிறந்த நன்மைகள் அவர்களுக்கு ஏற்பட போகுது.